யாருக்கெல்லாம் மீனா ரொம்பவே பிடிக்கும், மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பாவம் மீனா மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஜெயிலுக்கு தான் போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே ஃபீல் பண்ணோம். கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மீனா பெரிய சம்பவமே பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த சக்திவேல் குமாரவேல் மூஞ்சில் அப்படியே கரியை பூசிட்டாங்க பாவம். தரமான சம்பவம் தாங்க இன்றைக்கி எபிசோடில் மீனா பண்ணாங்க. வாங்க என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இங்கே மயில மூலம் விஷயம் வந்து கோமதிக்கு தெரிய வருது. கோமதிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னடி நம்ம குடும்பத்துக்கு மட்டும் சோதனை மேலே சோதனையாக வந்துட்டுருக்கு, அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா? இப்போ தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து நாங்கள் தப்பிச்சு வந்தோம், அதுக்குள்ளேயும் இன்னொரு பெரிய பிரச்சனையா? கண்டிப்பாக மீனா இப்படிலாம் பண்ணியிருந்திருக்கவே மாட்டா, இதுக்கு பின்னாடி வேறு எதுவோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் மயில் இருந்துக்கிட்டு, எனக்கே தெரியாதுங்க அத்தை, என்னை அம்மா தான் வந்து சொன்னாங்க, அப்புறம் தான் நானும் நியூஸை பார்த்தேன், மீனாக்காவை தான் எல்லா நியூஸ்லேயுமே வந்து காட்டுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க போல் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்க கேட்க இங்கே பார்த்தீங்கன்னா கோமதிக்கு அப்படியே கிருகிருனே வந்து தலை சுற்ற ஆரம்பிச்சிடுது. உடனே கோமதி இருந்துக்கிட்டு கால் பண்ணி பாண்டியன் கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. பாண்டியனுக்குமே ஒரு வித ஷாக்காக தான் இருக்குது. இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு கோமதிக்கு வந்து தைரியம் சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத கோமதி, அதெல்லாம் மீனா மேலே எந்த தப்புமே இருக்காது, நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வந்து அங்கே ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. அங்கே அதிகாரிங்க மீனாவோட ரூமை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வேறு எங்கேயாவது லஞ்சம் வாங்கி பதுக்கி வச்சுருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சக்திவேல் குமாரவேல் வந்து பிளான் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இங்கே மீனா படுற கஷ்டத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு அப்படியே செம்ம குளு குளுன்னு இருக்குது. இங்கே வந்ததுமே பாண்டியன் இருந்துக்கிட்டு அந்த அதிகாரிங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. சார் கண்டிப்பாக மீனா எந்த ஒரு தப்புமே பண்ணியிருந்திருக்காது அப்படின்னு வந்து அதிகாரிங்க இருந்துக்கிட்டு, நீங்கள் யார் சார், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னோட மருமக தான் சார் மீனா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த பொண்ணை பார்த்தா அப்படியே அவங்களுக்கு தெரியுது, அந்த பொண்ணு முகத்தை பாருங்களேன், எப்படிப்பட்ட நல்ல பொண்ணை போயிட்டு நீங்கள் சந்தேகப்படுறீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சார் அமைதியாக இருங்க, எங்களை வந்து வேலை செய்ய விட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு தயவு செஞ்சு எங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க, சரிங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து தரமான சம்பவம் தாங்க பண்ணிட்டாங்க. இங்கே நம்ம மீனாவை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கே போகிறாங்க. இங்கே சக்திவேல் குமாரவேல் இருந்துக்கிட்டு, சார் இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, இவங்க இப்படி தான் ஆல்ரெடி என்கிட்ட கூட வந்து லஞ்சம் வாங்கினாங்க அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம மீனாவை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீனா இருந்துங்க, சார் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்குறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னம்மா சொல்ல போகிறீங்க நீங்கள், எதாக இருந்தாலும் வந்து அங்கே வந்து பேசிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு, சார் பேச விடாதீங்க, வேறு எதுனாலும் பித்தலாட்டம் தானே பண்ணி அப்படியே தப்பிக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா இருந்துக்கிட்டு அந்த சார்கிட்ட, சார் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நான் சொல்கிறத கேளுங்க, உங்களுக்கே உண்மை என்னன்னு புரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எங்கேயுமே போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி இவ்வளோ தூரம் மீனா சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாருமே பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. உடனே அங்கே பார்த்தீங்கன்னா ஜன்னல் பக்கமாக தன்னோட ஃபோனை வந்து வச்சுருந்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கு. இந்தாங்க சார் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே நடந்த எல்லா விஷயமும் புரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததுமே அந்த அதிகாரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சக்திவேல் குமாரவேல் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே ஷாக்கில் தான் நிற்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வீடியோவில் எல்லா ப்ரூஃபுமே இருக்குது. நம்ம மீனா மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை, வந்தவர் தான் வந்து வாலண்டரியாக லஞ்சம் வந்து தந்திருக்கிறாரு. மீனா வந்து அதுக்கு திட்டியிருந்துருக்குறாங்க. அது வந்து அந்த அதிகாரி பார்த்துறாங்க. அந்த பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த ஆளை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரி பிடிச்சி திட்டுறாங்க. எதுக்காக இப்படி பண்ணீங்க, எங்கள் டைமும் வேஸ்ட் பண்ணது இல்லாமல் ஒரு நேர்மையான அதிகாரி மேலே இப்படி வந்து நீங்கள் பொய்யா இது பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே சக்திவேல் குமாரவேலுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மீனா தப்பிச்சிட்டாலே தப்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே அந்த அதிகாரி இருந்துக்கிட்டு மீனா கிட்ட சாரி கேட்குறாங்க. சாரிங்க மேடம், ஏதோ தெரியாமல் இந்த தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள எல்லா ஸ்டாஃபுமே வந்து நம்ம மீனாவுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. சூப்பர்க்கா, வீடியோ எடுத்ததுனால தான் நீங்கள் இப்போ தப்பிச்சிருக்கிறீங்க, உண்மையாகவே நீங்கள் ரொம்பவே ஸ்மார்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ரொம்பவே புகழ்ந்துட்டுருக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா இருந்துக்கிட்டு நேரடியாக போயிட்டு இந்த சக்திவேல் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன நீங்கள் பண்ண வேலை வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சா, போயிட்டு வேறு எதுனாலும் யோசிங்க, தெரியும் எனக்கு முன்னாடியே சந்தேகம் இருந்துச்சு, நீங்கள் ஏதோ பெரிய சதி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் வந்து நான் என்னோடய ஃபோனை வச்சு நான் வீடியோ எடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போங்க, என்னை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காம போங்க, உங்களுக்கு இன்னொரு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கும், அதை போயிட்டு என்னென்னு பாருங்கள், இல்லைன்னா வந்து இன்னும் உங்களுக்கு பெரிய ஆப்பு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ரொம்பவே அவமானத்தில் இந்த சக்திவேல் நிற்கிறாருன்னு தான் சொல்லணும். அப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம செந்திலும் அண்டு பாண்டியனுமே வந்து பார்த்திங்கன்னா, எப்படி மீனா உனக்கு இதெல்லாம் தெரியும், பரவாயில்லையே, நல்ல வேலை நீயா சாமர்த்தியமாக எல்லாமே பண்ணி தப்பிச்சிட்ட அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா மீனா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. வாலண்டரியாக இந்த குமாரவேல் வந்து காலையில் வந்து வம்பிழுத்ததும் அப்போ உன்னோட வேலை போயிடும் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே பார்த்தீங்கன்னா நம்ம மீனா கொஞ்சம் உஷாராயிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட ஆஃபீஸ்க்கு வெளியில் வந்து இவங்க நடமாட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. அது எல்லாத்தையுமே பார்த்தது தான் அப்போது ஏதோ வந்து வில்லங்கம் இருக்குது, ஏதோ வந்து பெரிய பிளான் பண்ணுறாங்க நமக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டிக்கு தன்னோட ஃபோனை வந்து வச்சுறாங்க வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பாண்டியன் செந்தில்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சூப்பர் மீனா, ரொம்பவே பெருமையாக இருக்குது உன்னை நினச்சா. இப்படி தான் பல வழிகளில் வந்து உன்னை வந்து இது பண்ணுறதுக்கு வருவாங்க, நீ இந்த மாதிரி தான் தைரியமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் செந்தில் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. மீனா வீட்டில் ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. என் மருமகளை இன்றைக்கி எத்தனை பேர் வந்து பாராட்டினாங்க தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அது மட்டும் இல்லாமல் வரும்போதே பார்த்திங்கன்னா நம்ம பாண்டியன் வந்து கேக்கோட வந்திருக்கிறாரு, கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம மீனா இருந்துக்கிட்டு, மாமா எனக்கு மட்டும்தானா, நம்ம ராஜியுமே வந்து டான்ஸ் ஆடி ப்ரைஸ் வாங்கியிருக்கிறா கஷ்டப்பட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அதை மறந்துட்டேல, அப்போ வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேக் கட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவே சந்தோஷமாக பாண்டியன் ஃபேமிலி வந்து இருக்கிறாங்க. பாவம் மீனா பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சரவணனுக்கு ரொம்பவே ஏக்கமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வந்து பெரிய விஷயம்லாம் பண்ணி நல்லா இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தங்கமயில் பொய் மேலே பொய்யா சொல்லிகிட்டு இருக்கிறா, அவளை யாருமே பாராட்ட மாட்டாங்களே, பாராட்டுற மாதிரி அவள் எதுவுமே பண்ண மாட்றாளே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தன்னோட ரூமுக்கு பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. அவங்க பின்னாடியே போயிட்டு இங்கே மயில் பேசுகிறாங்க. மயில்கிட்ட வந்து சரவணா ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. நீ எல்லா விஷயத்துல தான் பொய் சொல்லியிருக்கிற, உன்னை எந்த விஷயத்தில் நம்ப, ஃபஸ்ட்டு நீ எந்த காலேஜில் வந்து டிகிரி முடிச்ச சொல்லு, நான் போயிட்டு விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துக்கிட்டு மறுபடியுமே பொய் சொல்கிறாங்க. ஒரு காலேஜ் நேமை வந்து நம்ம மயில் சொல்கிறாங்க. சரி இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், நான் போயிட்டு அந்த காலேஜில் எப்படி சர்டிஃபிகேட்டை வாங்கணுமோ வாங்கிட்டு வந்துக்கிறேன், சரியா, நீ அமைதியாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மயில் ரொம்பவே தப்பு பண்ணுறாங்க தான் சொல்லணும். சரவணன் தான் அவ்வளோ இதை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு, இன்னும் என்ன உண்மையை மறைச்சிருந்தாலும் சொல்லிடு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போவே மயில் வந்து சொல்லியிருந்திருக்கலாம். இன்னும் அடுத்தடுத்து வந்து பொய் சொல்ல பொய் சொல்ல பார்த்தீங்கன்னா மயிலுக்கு தான் பிரச்சனை. இதனால் சரவணன் வந்து பார்த்திங்கன்னா மயிலை மொத்தமாக வெறுக்க போகிறாரு. மயில் பாவமாக பரிதாபமாக அவங்க அம்மா வீட்டுக்கு போக போகிறாங்க. மயில் பண்ணுறது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. உண்மையாகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மீனா மாஸ்க் காட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் தோணுது, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.